வணக்கங்க, நான் உங்க ஜெயலட்சுமி. ரீசெண்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல சென்னையில மண்ணடிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு டெக்ஸ்டைல் வியாபாரி அவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட இரண்டு வயது குழந்தைய டவலால கழுத்து நெரிச்சு மூச்சு திணற வச்சு சாகடிச்சிருக்காங்க. அவரோட ஒய்ஃபுக்கு அது தெரியாம காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது குழந்தை அன்கான்சியஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மயக்கம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் டாக்டர் பார்க்கும்போது டாக்டர் சொல்றாங்க, குழந்தை இறந்து ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்ட்டு. பார்த்தா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரிய வருது, குழந்தைய மூச்சு திணற வச்சு சாகடிச்சிருக்கிறாங்க. எதுக்காக சொந்த தகப்பன் தன்னோட குழந்தைய, இரண்டு வயது குழந்தைய சாகடிக்கணும்? இந்த கேஸ் எப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பா அம்மா இரண்டு பேரும் கருப்பா இருக்கிறாங்க. குழந்தை நல்ல வெள்ளை கலர்ல பிறந்திருக்கு. இரண்டு வருட காலம் அந்த அப்பா தன்னோட மனைவியை, அந்த கணவன் தன்னோட மனைவியை சந்தேகப்பட்டுட்டே இருந்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு, இந்த குழந்தை அவரோடது இல்லை அப்படின்னு. என்ன காரணம்? அந்த குழந்தை வெள்ளையா பிறந்திருக்கு, அப்பா அம்மா கருப்பா இருக்கிறாங்க. பொதுவா நம்ம சொசைட்டில ஒரு பார்வை இருக்கு, யாராவது ஒரு குடும்பத்துல கருப்பா இருக்கிற ஒரு அப்பா அம்மா ஒரு வெள்ளையா ஒரு குழந்தைய தூக்கிட்டு போனா, என்னடா இப்படி இந்த அப்பா அம்மா ரொம்ப கருப்பா இருக்காங்க, டிஃப்ரெண்டா இருக்காங்க இந்த குழந்தை, இது எப்படி சாத்தியம்? ரொம்ப வெள்ளையா இருக்கிற அப்பா அம்மாவுக்கு ஒரு கருப்பா குழந்தை பிறந்தாலும் அது கூட நம்ம வந்து டிஃப்ரெண்டா பார்ப்போம். என்ன இப்படி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கா, எப்படி க வெள்ளையா இருக்கிற அப்பா அம்மாவுக்கு கருப்பா இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும்? இப்படி எல்லாம் நம்ம சொசைட்டி யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்கு. அதனாலதான் இந்த அப்பா வந்து தன்னோட இரண்டு வயது குழந்தைய கொஞ்சம் கூட யோசிக்காம, மனிதநேயமே இல்லாம, இல்ல தன்னோட குழந்தை இல்ல அப்படின்னு இருந்தா இந்த காலத்துல ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து சயின்ஸ் வந்து டெவலப் ஆயிருக்கிறது கூட தெரியாம தன்னோட இரண்டு வயது குழந்தைய ஒரு ஒரு மனிதனே இல்லாத, மனிதனே சொல்லக்கூடாது, அப்படி இருக்கக்கூடிய அந்த தகப்பன் சாகடிச்சிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? வெள்ளையா இருக்கக்கூடிய அப்பா அம்மாவிற்கு கருப்பா இருக்கக்கூடிய குழந்தை பிறக்கும். அது வந்து நம்ம சொசைட்டில நம்ம பார்க்கக்கூடிய அளவுக்கு இப்ப வந்து நம்ம பேச பேசும் பொருளா இல்ல, நம்ம ஒரு குடும்பத்துல அந்த மாதிரி பிறந்தா என்னடா டிஃப்ரெண்டா பார்க்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் அது வந்து ஒரு ஒரு அன்நேச்சுரலான விஷயம் கிடையாது. நேச்சுரலி குழந்தை பிறக்கும். எப்படின்னு பாக்குறீங்களா? ஒரு குழந்தை பிறக்கும் போது அப்பா இல்லைன்னா அம்மாவோட கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, தாத்தாவோட தாத்தா இல்ல பாட்டியோட அப்பா, இந்த மாதிரி அவங்களோட ஃபீச்சர்ஸ், அவங்களோட கண்கள், அவங்களுடைய ஹேர், அவங்களுடைய கலர், இவங்கள அவங்களுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே அந்த குழந்தைக்கு வருவதற்கான சான்ஸ் உண்டு. இது வந்து ஜீன்ஸ்ல வரக்கூடியது. தாத்தாவுக்கு, அந்த குழந்தையோட தாத்தாவுக்கு பாட்டிக்குமே தெரியாது தன்னோட பாட்டி இப்படி இருந்தாங்க, இல்ல தன் என்னோட தாத்தா இப்படி இருந்தாங்கன்னு. அது பல ஜீனுகளா அந்த பரம்பரை பரம்பரையா இருக்கக்கூடிய அந்த ஜீன்ல இருந்து அந்த குழந்தைக்கு அந்த கலர், அந்த முடி, அந்த கண்ணு, அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பா அம்மா மாதிரி தான் ஒரு குழந்தை பிறக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதை நிறைய இதை பத்தி இந்த நியூஸ் நான் பார்த்த உடனே கொஞ்சம் அதை பத்தி கொஞ்சம் படிச்சேன், கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு தெரிய வந்துச்சு. சவுத் ஆப்பிரிக்கா இப்ப கருப்பா இருக்கக்கூடிய நீக்ரோஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க அந்த தம்பதியினருக்கு ஒரு வெள்ளையா ஒரு ப்ளோண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கு. எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க, இவ்வளவு கருப்பா இருக்கக்கூடிய நீக்ரோஸுக்கு எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளையா அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கு, சான்ஸ் இல்லையே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த அந்த கணவன் தன்னோட மனைவியை எந்த வகையிலுமே எந்த இடத்துலயுமே சந்தேகமா பார்க்கல. ரொம்ப ஸ்வீட்டா தன்னோட குழந்தை அப்படின்னு அவர் ஏத்துக்கிட்டு அவர் அவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்து இதை ஆச்சரியமா பார்த்த உடனே இந்த ஆராய்ச்சி எல்லாம் இது மேல கொஞ்சம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சு இது கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி இது எப்படி நடந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் அதை பத்தி ஒரு நாலேஜ் ஒரு அவேர்னஸ் வரணும், எப்படி அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இதை பத்தி ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் கொஞ்சம் விசாரிச்சு கண்டுபிடிக்கும் போதுதான் தெரிய வந்தது, அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய தாத்தா பாட்டி அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஜீன்ஸ், அது மட்டும் இல்லாம ஒரு பகுதி, இந்த பகுதியில இருக்கிறாங்க, ஒரு ஒரு கணவன் மனைவி இந்த பகுதியில இருக்கிறாங்க, இந்த பகுதியில இருக்கக்கூடிய உணவு வகைகள் அவங்க வந்து உண்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நேச்சர், நம்ம அவங்க சுவாசிக்கக்கூடிய மூச்சு காத்து, அப்புறம் தண்ணீர், அந்த ஃபுட்டு, இது எல்லாமே மேட்டர். ஒரு குழந்தை கலரா பிறக்கிறதுக்கும் ஒரு குழந்தை அந்த குழந்தை வந்து கருப்பா பிறக்கிறதுக்கும் வெள்ளையா பிறக்கிறதுக்கும் கருப்பா பிறக்கிறதுக்கும் அவங்க அந்த குழந்தையோட முடி, கண்ணு, ஃபீச்சர்ஸ் இது எல்லாமே அமையறதுக்கு அந்த பகுதியில ஒரு ரீஜியன், அந்த ரீஜியன்ல இருக்கக்கூடிய அந்த இயற்கையே ஒரு காரணமாக இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆகவே நெக்ஸ்ட் டைம் நம்மளோட சொசைட்டில நாம இனிமே யாராவது கருப்பா இருக்கிற தம்பதியினர் ஒரு வெள்ளையா குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அந்த சந்தேக பார்வையோட பார்ப்போம் பாருங்க, அது இனிமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி வெள்ளையா இருக்கக்கூடிய தம்பதியினர் கருப்பா ஒரு குழந்தைய தூக்கிட்டு போனா அந்த குடும்பத்தினரே அந்த குழந்தையையும் அந்த தாயையும் தவறா பாக்குறது இனிமே இருக்கக்கூடாது. அதனால நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயத்த நாம எல்லோருக்குமே சொல்லுவோம். இந்த மாதிரி முட்டாளா இருக்கக்கூடிய ஒரு தகப்பன் தன்னோட குழந்தைய, இரண்டு வயது குழந்தைய மனித நேயமே இல்லாம கொஞ்சம் கூட யோசிக்காம முட்டாள்தனமா அந்த குழந்தைய டவலை வச்சு கழுத்தை நெரிச்சு மூச்சு திணற வச்சு சாகடிச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த தாய்க்கு எவ்வளவு வலி இருக்கும். இதெல்லாம் யோசிக்காம இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஆட்களுக்கும் சரி, பார்வையிலேயே அந்த குழந்தையையும் அந்த தாயையும் கொல்லாம கொல்லும் இந்த சொசைட்டியையும் நம்ம மாத்தணும். அதனால இந்த விஷயத்தை எல்லோருக்கும் தெரியப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.